மாசி மாசந்தான் கெட்டி மேள தாளந்தான், மாத்து மாலைதான் வந்து கூடும் வேளைதான். பட்டுச்சேல ரவிக்க ஜொலி ஜொலிக்க, பக்கம் மாமன் இருக்க தாலி முடிக்க, வந்து வாழ்த்து சொல்லணும் ஊரு சனம். மாசி மாசந்தான் கொட்டு மேள தாளந்தான், மாத்து மாலைதான் வந்து கூடும் வேளைதான். பொட்டோடு பூச்சூடி பொஞ்சாதி வந்தாச்சு, என் புருஷன் நீயாச்சு, என் மனசு போலாச்சு. நேரங்காலம் எல்லாமே இப்பத்தானே தோதாச்சு, சொந்தமுன்னு ஆயாச்சு, சோகமெல்லாம் போயாச்சு. பூ முடிச்ச மானே பசுந்தேனே சுகந்தான் தொட்டு தொட்டு வரும் பந்தம் இது, அட தொத்தி கொண்டு வந்த சொந்தம் இது. ஆயிரங்காலங்கள் கூடியது. மாசி மாசந்தான் கெட்டி மேள தாளந்தான், மாத்து மாலைதான் வந்து கூடும் வேளைதான். பட்டுச்சேல ரவிக்க ஜொலி ஜொலிக்க, பக்கம் மாமன் இருக்க தாலி முடிக்க, வந்து வாழ்த்து சொல்லணும் ஊரு சனம். மாசி மாசந்தான் கெட்டி மேள தாளந்தான், மாத்து மாலைதான் வந்து கூடும் வேளைதான். ராசாவே உன்னால ராத்தூக்கம் போயாச்சு, பொன்மானே உன்னால பூங்காத்தும் தீயாச்சு. அஞ்சு வகை பூபானம் மன்மதனும் போட்டாச்சு, அந்தி பகல் இனிமேலே கட்டிலற பார்த்தாச்சு. நித்தம் இது போலே மடி மேலே விழவா என்னாலுமே, இனி உன்னோடுதான் என் ஜீவனும் உன் பின்னோடுதான். நாளொரு நாடகம் ஆடிடத்தான். மாசி மாசந்தான் கெட்டி மேள தாளந்தான், மாத்து மாலைதான் வந்து கூடும் வேளைதான். பட்டு சேல ரவிக்க ஜொலி ஜொலிக்க, பக்கம் மாமன் இருக்க தாலி முடிக்க, வந்து வாழ்த்து சொல்லணும் ஊரு சனம். மாசி மாசந்தான் கெட்டி மேள தாளந்தான், மாத்து மாலைதான் வந்து கூடும் வேளைதான்.